ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜீவபாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படி நீ ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி அப்பா வாக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த வாக்கின்படி நான் உங்களை மனப்பூர்வமாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, மனவேதனையோடு மன துக்கத்தோடு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்கு கர்த்தர் அளவில்லாதபடிக்கு கரிசனை உள்ளவராயிருக்கிறார். என் அன்பு தேவச்சனமே, என் வாழ்க்கையில என்றைக்கு ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில என்றைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், என் வாழ்க்கையில என்னைக்கு ஒரு இந்த பிரச்சனைகளெல்லாம் தீரும், என் கண்ணீருக்கு முடிவே இல்லையா, என் வேதனைகளுக்கு ஒரு முடிவே இல்லையா, என் துக்கத்திற்கு ஒரு முடிவே இல்லையா என்று சொல்லி ஏங்கி தவிக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளை, இதோ அப்பாவுடைய அன்பு கரம் உங்களுக்கு நேராய் நீட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, அப்பா சொல்றாங்க, ஏசப்பா சொல்றாங்க, மகனே மகளே பயப்படாதே, மகனே மகளே நீ கலங்காதே. என் அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் கலங்க வேண்டாம் என்று அப்பா சொல்றாங்க, நீங்க திகைய வேண்டாம் என்று அப்பா சொல்றாங்க. இதோ உங்க சூழ்நிலை மாறும், உங்கள் துக்கம் மாறும், உங்க கவலைகள் மாறும், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண்போகாது என்று எப்படி பரிசுத்த வேதத்தில் நம்ம அப்பா இயேசு உங்களுக்காக எனக்காக வாக்குத்தத்தம் பண்ணி வைத்திருக்கிறாரோ, அந்த வாக்குத்தத்த வார்த்தை இந்த நல்ல தருணத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறது, மகனே மகளே, நிச்சயம் வாழ்க்கையில ஒரு முடிவு உண்டு. நிச்சயமாகவே நீ ஏமாந்த இடத்துல, நீ தோல்வி அடைந்த இடத்துல, நீங்கள் தலைகுனிந்த இடத்துல, நீங்க வெக்கப்பட்ட இடத்துல, எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு நல்ல முடிவுகளை தர இருக்கிறார். உங்கள் தலைகளை உயர்த்த இருக்கிறார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க இருக்கிறார். தேவ பிள்ளையை, சோர்ந்து போயிருக்கலாம், மனம் உடைந்து இருக்கலாம். இதோ அவருடைய அன்பு கரம் உன்னை தேற்றுவதற்கு உன் கூடவே இருக்கிறது. தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே.
என் அன்பு தேவ பிள்ளையே, நீ சோர்ந்து போகாதே. கர்த்தர் உன்னை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். சோர்ந்து போகாதே மகனே, மகளே. என் அன்பு பிள்ளையே, என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ பயப்படாதே, நீ சோர்ந்து போகாதே என்று கர்த்தர் இயேசு ஒவ்வொரு நாளும் உன் பட்சத்தில் இருக்கிறார். உங்க பட்சத்தில் இருக்கிறார், உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். மகனே, மகளே, நீ சோர்ந்து போகாதே என்று ஒவ்வொரு நாளும் உன்னை தட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்திலே யாரு கூட இருக்கிறார்களோ இல்லையோ, யார் உன் பட்சத்தில் ஆதரவாக இருக்கிறார்களோ இல்லையோ, இயேசு கிறிஸ்து உன் கூடவே, உங்க கூடவே உங்களுக்கு ஆதரவாகவே இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு, உங்களுடைய முடிவுகளுக்கு, உங்க எதிர்பார்ப்புகளுக்கு எதிர்நிலையில் இருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, சூழ்நிலை மாறும். இயேசு வந்தால், இயேசு இருந்தால் சூழ்நிலை மாறும். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை ஒரு முடிவாக நீங்கள் எண்ண வேண்டாம். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகள், இன்றைக்கு இருக்கிற போராட்டங்கள், இன்றைக்கு இருக்கிற கஷ்டங்கள், இன்றைக்கு இருக்கிற வேதனைகள் எல்லாம் முடிவு என்று நினைத்து கொள்ளாதீர்கள். இது முடிவு அல்ல. உங்களுக்கு ஆண்டவர் ஒரு நல்ல முடிவை வைத்திருக்கிறார், நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், நல்ல ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார், ஒரு நல்ல வாழ்க்கையை வைத்திருக்கிறார், நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். தேவ பிள்ளையே, இயேசு உன்னை கைவிடவே மாட்டார். மகனே, நீ கலங்க வேண்டாம், நீ கவலைப்பட வேண்டாம், நீ நம்பிக்கை இழந்து விட வேண்டாம், நீ விசுவாசத்தை விட்டுவிட வேண்டாம். தேவ பிள்ளையே, நம்பிக்கையிலோ உங்க விசுவாசத்திலோ நீங்க இன்னும் உறுதியா நின்று பாருங்க, நின்று கொண்டிருங்க, நின்று கொண்டிருங்க. நிச்சயமாக, நிச்சயமாக கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். மகளே, ஓ எனக்கு ஒண்ணுமே இனி வழியே இல்லைன்னு சொல்லி, இனி எங்கேயுமே எனக்கு வழி இல்லை, நான் இன்னும் தப்பிக்கப்படுவதற்கு, நான் என் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு, நான் என் கடனை அடைப்பதற்கு, ஓ நான் அற்புதங்களை பெறுவதற்கு, நான் அதிசயத்தை காண்பதற்கு, ஓ எனக்கு வழியே இல்லை என்று சொல்லி நீங்க நினைத்து பார்க்கலாம். ஒருவேளை நீங்க முடிவு கட்டி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஓ இதோ நான் ஒரு புதிய வழியை திறந்து கொடுப்பேன். ஒருவரும் திறக்க கூடாத ஒரு வாசலை கர்த்தர் திறப்பார், ஒருவரும் பூட்டக்கூடாத ஒரு வாசலை கர்த்தர் திறப்பார். என் அன்பு தேவ பிள்ளையே, ஒருவர் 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 ஆண்டு அடைக்கக்கூடாத ஒரு வாசலை நம்ம அப்பா இயேசு உங்களுக்கு திறக்க போகிறார். நீங்க அந்த வாசல்ல பிரவேசிக்கிற பொழுது உங்க எல்லா பிரச்சனையும் தீரும், உங்க எல்லா கண்ணீரும் துடைக்கப்படும், உங்க எல்லா வேதனைகளும் மாறும். தேவ பிள்ளையே, நீங்க ஒன்றுக்கு கவலைப்படாதங்க, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதங்க. வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் நிச்சயமாகவே ஒரு நல்ல முடிவை தருவார். உங்க நம்பிக்கை வீண் போகவே போகாது. நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை ஏசப்பா மீது மட்டும் இருக்கட்டும். ஏசப்பா என் நம்பிக்கைக்கு நல்ல பதில் தருவார், நான் நம்பிக்கையோடு இருக்கிறேன், நான் சோர்ந்து போயிருந்தாலும் கூட, மனம் உடைந்து போய் இருந்தாலும் கூட, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நம்பிக்கை இருக்கு, இயேசு எல்லாவற்றையும் மாற்றுவார் என்று. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த நம்பிக்கையில நீங்க உறுதியா இருங்க. இந்த நம்பிக்கையில நீங்க சோர்ந்து போகாதுங்க. இந்த நம்பிக்கையில நீங்க திடமனதா இருங்க. ஏசப்பா உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, ஏசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசப்பா உங்களை அப்பா கர்த்தர் விடுதலை ஆக்குவார். என் அன்பு தேவ பிள்ளையே, மனம் உடைய வேண்டாம். ஓ, வழி திறக்கப்படுகிறது. இதோ உனக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதுங்க, கலங்கி போகாதுங்க. நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். நிச்சயமாய் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன் என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த நல்ல தருணத்திலே நான் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறேன். என் பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் சக்தினாலும் பக்தினாலும் இல்லை, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால சொல்லுகிறேன். உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும், உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும், உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். எல்லா துக்கங்களும் வேதனைகளும் வலிகளும் பிரச்சனைகளும் மாறும். தேவ பிள்ளையே, நம்பிக்கையோடு இருங்க. இந்த தீர்க்க தரிசனம் பலிக்கும். நீங்க அற்பமாய் எண்ண வேண்டாம். ஓ, இந்த வார்த்தையை அற்பமாய் எண்ண வேண்டாம். இந்த வார்த்தையை இப்படியே பிடித்துக் கொள்ளுங்க. இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை இப்படியே பிடித்துக் கொள்ளுங்க. பேசுகிறது நான் அல்ல, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் என்பதை நீங்கள் உறுதியாய் பிடித்துக் கொண்டு இந்த வார்த்தையை நம்பி நீங்க காத்திருங்க. நிச்சயமாகவே ஒரு அற்புதம் நடந்தே தீரும். உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கும். எல்லா பிரச்சனைக்கும் இயேசு ஒரு நல்ல தீர்வு தருவார். உங்கள் கண்ணீர், கவலை, வருத்தம், பாடுகள், வேதனைகள், துக்கங்கள், ஓ எல்லாம் மாறும். தேவ பிள்ளையே, கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். பயப்படாதுங்க, பயப்படாதுங்க. ஒன்று உங்களை மேற்கொள்வதில்லை, ஒன்று உங்களை ஒன்று செய்ய முடியாது. இயேசு உங்க கூட இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். தேவ பிள்ளையே, நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நன்மைகள் உங்களுக்கு கிட்டி சேரும். தேவ பிள்ளையே, நீங்க கலங்கவே வேண்டாம். தேவ பிள்ளைகளை, நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒரு போதும் வீண் போகாது. என் அன்பு தேவ பிள்ளையே, எந்த இடத்துல உங்களை உயர்த்தணுமோ அந்த இடத்துல உயர்த்தி வைப்பார். எல்லா பொருளாதார காரியங்களையும் ஆசீர்வதிப்பார். வேலை வாய்ப்புகள், இன்னைக்கு அநேகர் வருத்தத்தோடு இருக்கிறாங்க. நிச்சயமாய் திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியங்கள், வேலை வாய்ப்புகள், வீடு வாசல் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வருமானங்கள், கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலைகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள், நிறைவுகள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நிச்சயமாக என் அன்பு தேவப்பிள்ளை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில இப்பொழுதே கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவருடைய கரம் உன் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. ஓ ரிக்கபலபர ரிமி கபலபர் சந்தரளவர ரியாலவர். கர்த்தருடைய ஆவியானவர் இப்பொழுது உன் மீது இறங்கி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உன் மீது இப்பொழுதே தேவனுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையை பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், அதிசயத்தை பெற்றுக்கொள். இப்பொழுது ஒரு விடுதலை பெற்றுக்கொள் தேவ பிள்ளையை. இப்பொழுது ஒரு அதிசயத்தை பெற்றுக்கொள். இப்பொழுதே உன் கண்ணீர் துடைக்கப்படுகிறது. இக்காபாபா இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது அவருடைய கரம் உன் மீது இறங்கி கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையை பெற்றுக்கொள் மகளே, விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு பெற்றுக்கொள். என் அன்பு தேவ பிள்ளை, கர்த்தர் கைவிடவே மாட்டார், கர்த்தர் கைவிடவே மாட்டார். ஏசப்பா உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்க. ஜெபத்தை விட்டுறாதுங்க, நம்பிக்கையை விட்டுறாதுங்க, விசுவாசத்தை விட்டுறாதுங்க, தளர்ந்து போய் விடாதுங்க, சோர்ந்து போய் விடாதுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்க சூழ்நிலை மாறும் தேவ பிள்ளைய.
இயேசு கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். இந்த உலகத்தில் யார் கைவிட்டாலும், சூழ்நிலைகள் மாறினால், இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் உங்களுக்கு ஆதரவாக, உங்களுக்கு சாதகமாய் மாற்றி தருவார். உங்கள் எல்லா காரியங்களும் நல்ல காரியங்களாய் மாறும். தேவப்பிள்ளை, உங்களுக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து தருவார். இயேசு கைவிடவே மாட்டார். இதோருடைய அன்பு கரம் உனக்கு நேராய் நீட்டப்பட்டு கொண்டிருக்கு. இப்பொழுதே அவருடைய அன்பு கரம் உன் சிரசில் இறங்கி கொண்டிருக்கிறது. தேவப்பிள்ளை, இது உன் பட்சத்தில் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது கட்டுகள் அறுக்கப்படுகிறது. தேவப்பிள்ளை, இப்பொழுதே ஒரு நுகம் முறிக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினாலே. சோர்ந்து போகாதே. தேவன் சுகப்படுத்தி கொண்டிருக்கிறார். தேவன் உன்னை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஓ, காயங்களை கட்டி கொண்டிருக்கிறார். உன் துக்கத்தை மாற்றி கொண்டிருக்கிறார். உன் இருதய வேதனைகளை மாற்றி கொண்டிருக்கிறார். உன் கண்ணீர் அவருடைய அன்பு கரங்களால் துடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தேவப்பிள்ளை, சோர்ந்து போகாதங்க, கலங்காதங்க. இயேசு கைவிடவே மாட்டார். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இதோ அவருடைய கரம் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படியே நீங்க இயேசப்பா பிடித்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தையின்படி, இந்த இன்றைக்கு ஆண்டவர் இந்த வேலையில கொடுத்த தீர்க்க தரிசனத்தின்படி என் அன்பு தேவ பிள்ளை, நிச்சயமாகவே நம்பிக்கை உண்டு. உன் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உனக்கு நல்ல முடிவுகள், நல்ல ஆசீர்வாதங்கள் உனக்கு கர்த்தர் உங்களுக்கு தர இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதங்க. மனம் தைரியமாயிருங்க. தேவன் உங்க பட்சத்தில் இருக்கிறார். யார் இந்த உலகத்தில் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தேவன் உங்களுக்காக கல்வாரி சிலுவையில் தன் ஜீவனையை கொடுத்த இயேசு கிறிஸ்து, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து இப்பொழுது உங்க பட்சத்திலே இருக்கிறார், உங்க கூடவே இருக்கிறார். அவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார். தேவ பிள்ளையே, உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதி, உங்களை பெருகவே பெருக பண்ணுகிற கர்த்தர் உங்க கூடவே இருக்கிறார். சோர்ந்து போகாதங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.